Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் இன்ஸ்டண்ட்டாக கோதுமை மாவை பயன்படுத்தி ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப குயிக்காக ரொம்ப சுலபமாக முடிச்சிடலாம். இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். முதல்ல இதற்கு ஒரு பேனில் நல்லா பாலை காய்ச்சிட்டு ஆற வச்சுட்டு ஒரு கப் போல் சேர்த்துக்கலாம். அடுத்ததான் அரை கப் போல் சர்க்கரை சேர்த்துக்குங்க. அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் போல் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. பால் நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ பால் வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இதில் அரை கப் போல் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்குங்க. கண்டிப்பாக கட்டிப்படும். அதை உடச்சி விட்ட மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கோதுமை மாவு சேர்த்துட்ட பிறகு கம்ப்ளீட்டாக ஸ்டவ்வை லோவாக, அதாவது சிம்மில் வச்சுருங்க. இல்லைனா வந்து அடி பிடிச்சிரும். எப்பவுமே இந்த மாதிரி ரெசிபிக்கு கொஞ்சம் அடிகனமான பாத்திரம் இல்லைன்னா நான்ஸ்டிக் பாத்திரம் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு மாவு கொஞ்சம் பிறண்டு வந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துட்டு கலந்து விட்டிங்கன்னா எல்லா மாவும் ஒரு சேர போல் வர ஆரம்பிச்சிரும். இப்போ இந்த மாதிரி ஒட்டாமல் வர ஆரம்பிச்சிரும். இதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போ இதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ மாவு ஆறிடுச்சு. நான் கொஞ்சமாக கையில் நெய் எடுத்திருக்கேன். நீங்கள் நெய்யோ இல்லைனா எண்ணெயோ கூட தடவிட்டு இந்த மாவை ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இதுலேருந்து ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம திரட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு உருண்டைகள் திரட்டும் போது கொஞ்சம் கூட விரிசல் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் நல்லா சாஃப்டாக திரட்டிக்கங்க. இப்போ இதில் ஒரு ஃபோக்கை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு டிசைன் ஒன்று போட்டுடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி, அதுக்கு அடுத்தது இப்படி, அப்புறம் ஆப்போசிட், அதுக்கு ஆப்போசிட். உங்களுக்கு வேணுன்ற டிசைன் கூட நீங்கள் இது வந்து போட்டுக்கலாம். இது டூத் பிக் இருந்தால் கூட நீங்கள் அதை வச்சு கூட நீங்கள் டிசைன் போட்டுக்கலாம். எப்படி வேணாலும் பண்ணிக்கலாம் இதை. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் வந்து மீடியமாக சூட்டில் இருக்கணும். அதாவது ரொம்ப சூட்டில் இருந்துச்சுன்னா பட்டுன்னு உடைந்து கருகி போன மாதிரி ஆகிடும். ஏன்னா இதில் ஏற்கனவே நம்ம சர்க்கரை கோதுமை மாவு இருக்குது, ரெண்டுமே வந்து உடனே வந்து கருகி போயிடும். அதனால ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெயும் வந்து மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஒன்று ஒன்றா ஒரு அஞ்சு அஞ்சாக போட்டு நம்ம எடுக்கலாம் தாராளமாக. இதில் இதை வெந்து வர வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ஒரு பக்கம் வெந்து வர்றதுக்கு ஒரு மூணு நிமிஷம் எடுத்துக்கும். இப்போ பாருங்கள், நல்ல கோல்டன் ப்ரௌனாக நல்லா சிவந்து வந்திருக்கு பாருங்கள். இதை மறுபடியும் இப்போ நம்ம திருப்பி விட்டுடலாம். திருப்பி விட்டுட்டு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நிமிஷமாச்சும் வேகணும். அப்போ தான் மாவு நல்லா உள்ளே வந்து உங்களுக்கு வெந்து வரும். இப்போ இந்த ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இது மேலே நல்லா மொறுமொறுனும் உள்ளே ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதிரசம் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வேணும்னா இது கூட சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் ப்ரௌன் சுகர், நாட்டு சர்க்கரை கூட சேர்த்து பயன்படுத்திக்கலாம். அது கூட இன்னும் ரொம்ப சுவையாக தான் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு டுடே சமையலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.